அதுக்கு வந்து ஒபினியன் சொல்றதுல எனக்கு விருப்பம் இல்லை என்னன்னா பாட்டுக்கு இசையா இசைக்கு பாட்டாங்கறதை விட முதல்ல படத்துக்கு பாட்டு தேவைப்படும் அதை நோக்கி நான் நடந்துட்டு இருக்கிறேன் இந்த விவாதத்துக்கு நான் வர விரும்பல. இல்ல எஸ்பிபி பார்த்ததக்கே அவரும் வந்து பிரச்சனை பண்ணாரு. கேள்வி கேட்கறீங்க? அப்படி கிடையாது. அவருடைய உரிமைய அவரு கேக்குறாரு. அதே மாதிரி எழுதி அவங்க வீட்ல இருந்து வேற யாராவது வேற இசமே இந்த மாதிரி கேள்வி கேட்கணும் என்ன பண்ணுவீங்க? நீங்க பாடல் மட்டும் தான் எழுத நீங்க இசையே அதுக்கு நீதிமன்றங்கள் இருக்கு அப்படி இருக்கும் பொழுது இன்னும் நீதிமன்றங்கள்ல நீதி உயிரோட இருக்குங்கிற நம்பிக்கை இருக்கு யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவங்களுக்கான நீதி கண்டிப்பா கிடைக்கும் ஒருத்தர் உரிமையை அவர் வந்து நிலைநாட்டுவதற்கு போராடுறது அது அவருடைய உரிமை இல்லை இது சரியா தப்பாங்கறதை நாளைக்கு நீதிதான் சொல்லணும் அதுல போயிட்டு நான் ஜட்ஜ்மெண்டா இருக்கேன் யாராவது அவங்க வந்து பணம் வாங்கி கொண்டு தான் அந்த வேலையை பாத்துறாங்க அப்படிங்கிறதுல ப்ரொடியூசருக்கு தான் அது சொந்தமா இருக்கும் ஆனா இங்க வந்து தனி மனிதர்கள் வந்து தன்னோட உரிமையா கொண்டாடுறது வந்து எந்த விதத்துல நியாயம் ஒரு கொஸ்டின் எடுத்து ஏன்னா எல்லாருமே காசு வாங்கிட்டு அந்த வேலையை பாக்கல அப்ப அது ப்ரொடியூசருக்கு தானே சொந்தம் அப்படிங்கிறது அப்படிங்கிற கொஸ்டினையும் இல்ல ஏற்கனவே வந்து ஐபிஆர்எஸ் ஒரு ரைட்ஸ் நிறுவனம் ஒன்று இருக்கு உலக அளவில் வந்து இசையை எப்படி பயன்படுத்துறாங்க அது யார் யாருக்கு போயிட்டு அந்த உரிமை வரணும்னு ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பு இருக்கு அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்து ராஜா சார் வந்து அந்த உரிமையை கோர்றாரு அதுல உள்ள நியாயம் அல்லது அதில் உள்ள விவாதங்களை முடிவு எடுக்கிறது சொல்லியிருக்காரு நீங்கள் சொல்லுறீங்க நியாயமானது ஏன்னா பணத்தை போடுறது வந்து தயாரிப்பாளர் தான் ஆனாலும் இங்கே ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க ஏற்கனவே ஒரு பாடல் மீண்டும் மீண்டும் ஒழிக்கப்படும் பொழுது அது யார் யாருக்கெல்லாம் போய் சேரணும் ஓன் கிரியேட்டர்ஸ் யார் அப்படின்ட்டு அந்த பயிலாவிலே இருக்கு அந்த புரோட்டோக்கால் இருக்கிறதுனால வேண்டி அதையோடைய அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்து அவங்க கேஸ் போடுறாங்க அது இன்னும் ஒரு தீர்வுக்கு வரலை வரும்போதும் அதை பத்தி சொல்ல ஏன்னா ஒரு வழக்கோ ஒரு விவாதமோ நீதிமன்றத்தில் இருக்கும்போது அதை பற்றியான தீர்வுகளை தனி மனிதர் நாம வந்து முடிவு பண்ணுவது தவறாக இருக்கும்னு நினைக்கிறேன் இப்ப வந்து ரஜினி சார் வந்து ஒரு படம் பண்ணிருக்காங்க சரிங்களா கூலி அதுல வந்து ஒரு சாங் வந்து அவரே வாய்ஸ் வர பாடுவார் சரிங்களா அதுக்கே வந்து காப்பிரைட் போட்டிருக்காரு அவ்வளவு பெரிய ஆர்டிஸ்டுக்கே இவ்வளவு இந்த பிரச்சனைனா சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் இப்ப உங்க மாதிரி ஆளுங்க சாரி உங்க மாதிரி இல்ல உங்க மாதிரி முன்னேற்ற வர ஆளுங்களுக்கு எல்லாம் எவ்வளவு பிரச்சனை கொடுக்குறாங்க ஏன்னா வந்து இளையராஜா மட்டும் தான் இந்த பீல்டுல காப்பிரைட் கேட்டிருக்காரு மத்த எந்த ஒரு இசையமைப்பாளரும் கேட்கல அது நீங்க வந்து ஒரு எழுத்தாளரா ஒரு ஆக்டரா உங்களோட பதில் என்ன கண்டிப்பாக என்னுடைய என்னுடைய உரிமையை நான் பறிபோகும் நான் குரல் கொடுப்பேன் ஆனால் அதை அதை எடுத்துகிட்டு போய் நீதிமன்றம் வரைக்கும் போராடுறதுக்கான வலுவலவர்கள் இருக்கிறாங்க வாய்ப்பு வரணும்னு வரணும் எங்களை ஆட்கள் அமைதியா இருக்காங்க அவ்வளவுதானே தவிர ஒவ்வொரு அவங்கவுங்களுடைய உரிமை வந்து நிச்சயமாக எல்லா இடத்துலயும் அது யாருக்காக இருந்தாலும் சரி அது தயாரிப்பாளராக இருக்கட்டும் அல்லது பாடலாசிரியா இருக்கட்டும் சேமிப்பாளர் இருக்கட்டும் அவங்களுக்கான உரிமைக்காக போராடுறாங்க அதுல எவ்வளவு நியாயம் இருக்கிறது நீதிமன்றத்தில் விவாதத்துல இருக்கும் போது நம்ம அதை பத்தி சொல்றது வந்து முறையா இருக்காரு தான்

ஏன்னா என்னுடைய பாடல்களை இந்த நிறுவனம் உபயோகப்படுத்துது என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமே ஒரு அனுமதி கேட்கலாமே ஏன்னா இப்ப ஒண்ணே உனக்கு உங்க வீட்டுக்கு நான் வர்றது முன்னாடி உங்க முகவரி கேக்குறேனா இல்லையா உங்கள்கிட்ட ஒரு அனுமதி கேட்டுதானே உங்க உள்ளூர்ல வரேன் சொல்லாம நைட்டு வந்து கதவுன்னா ஏன் என்கிட்ட கேட்டு வர மாட்டேங்கானு ஒரு வார்த்தை கேட்குங்க இல்லையா அவ்வளவுதான் இந்த பிரச்சனையே என் பாட்டை நீங்க உபயோகப்படுத்துறீங்க என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாமேன்னு கேக்குறாரு அது எந்த அளவுக்கு எதை அடிப்படையில் வச்சு கேட்குறாருன்னா அவர் தொடுத்த வழக்கலையும் கொடுத்த அறிக்கையிலையும் அல்லது அவர் போட்ட கேஸை வச்சு தான் நம்ம முடிவு பண்ண முடியும் வெளியில இருந்துக்கிட்டு ஒரு நதிக்கரையில் உட்காந்துட்டு நதிக்குள்ளே என்ன இருக்கு நம்ம கணக்கு போடவே முடியாது அது போடுறதும் தப்பு நம்ம பேசுறீங்க இல்லை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அந்த முதல்ல இது காலம் தாழ்த்தி போன இது காலம் தாழ்த்தி போன ஒரு வழக்கு சரிங்களா இது ஏற்கனவே கடந்த நாற்பது வருஷமா பேசி சாரி இருபது வருஷமா பேசிட்டு இருக்கிறாங்க நீ நானா நான் பெருசா நீ பெருசானு பேசிக்கிட்டு இது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு எடுக்கணும் எங்க இந்த காழ்ப்புணர்வு தொடங்க நமக்கு தெரியாது வேடிக்கை பாக்குற மனிதர்களா இருக்கும் எழுதுனா மட்டும்தான் ஒரே ஒரு விஷயம் எழுத்து எவ்வளவு ஒரு கவிஞனுக்கு முக்கியமோ அதே போல இசை ஒரு இசையமைப்பாளனுக்கு முக்கியம் நல்லா நீங்க நீங்களா பேர் வைக்கிறீங்க இப்ப கூட சொன்னேன் பாட்டுக்கு இசையா இசைக்கு பாட்டாங்கும் போது நான் படத்துக்கு பாட்டுன்னு போறவேன் என்னை விட்டுருங்கன்னு சொல்றேன் நீங்க என்ன ஒரு பக்கம் சாய்க்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க என்னை என்ன ஒரு என்னை ஒரு பக்கத்தாளாக பார்க்க முயற்சிப்பதற்கே சொல்லவே என்னை ஒரு பக்கத்தாளாக பார்ப்பதற்கு முயற்சிப்பதே முதல் குற்றம் சரியா அதை எப்போதும் செய்யாதீங்க நடுநிலைமையாளர்கள் என்பது ஒரு தராசுக்கு இரண்டு தட்டு இருக்கு அந்த இரண்டு தட்டையும் காலியா வச்சுட்டு சரியா இருக்கான்னு பார்த்ததுக்கு அப்புறம் இடைய போடுங்க எதுல வந்து அடைக்கல் வைக்கலாம் எதுல பொருளை வைக்கலாம்னு நாம நோக்கமே இவர இவருக்கு பேசுவார் இவர இவருக்கு பேசுவார் முதல்ல இந்த மனப்பான்மையிலிருந்து ஒருட்டர கேள்வி கேக்குறதே நிறுத்திங்க அதுதான் நல்லது ஒரு டைரக்டரோ இல்ல வந்து ஒரு இருக்கு சார் பாடல்கள பொறுத்தவரைக்கும் இருக்கு சார் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு பாட்டு ஒழிக்கப்படும் பொழுது அதுலேருந்து வர வந்து அந்த ரைட்ஸ் காப்பிரைட்ஸ் வந்து தயாரிப்பாளருக்கு எவ்வளவு இசையமைப்பாளருக்கு எவ்வளவு பாடகர்களுக்கு எவ்வளவு பாடலாசிரிகள் எவ்வளவுன்னு சொல்லிட்டு ஒரு நாம்ஸ் போட்டிருக்கோம் அதுபடி இப்ப எல்லாத்துக்குமே ரைட்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு அதை மீறி சம்பந்தம் இல்லாமல் இன்னும் ஒரு வியாபாரத்துக்கு இப்போ இளையராஜா சார் பாட்டை வந்து ஒரு வியாபார நோக்கமாக தான் நீங்கள் எடுத்து பயன்படுத்திருக்கீங்க போது எல்லாரும் சும்மா அந்த அந்த படத்தில் அந்த காட்சியில் எடுத்து வைக்கிற பொருளுக்கு கூட காசு கொடுக்குறீங்களே அப்ப என்னோட கற்பனையும் வந்துட்டு போகுது என்கிட்ட குறைந்தபட்சம் அனுமதியாவது கேட்கலாமேன்னு கேட்கறது வந்து எனக்கு தப்பா தோணலை அவரு நிறைய நிறைய பாடல்கள் அவருக்கு பதிவாகிட்டு இருக்கு அது போல பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க அதனா கேட்கிறாரு ஒருவேளை பிற்காலத்துல யோ நம்மளும் கேட்டுருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை நம்ம எல்லாத்துக்கும் வரலாம் கேட்கவும் தொடங்கலாம் இல்ல நிறைய பேர்ட்ட வந்து கேட்டுட்டு கூட பயன்படுத்திக்கலாம் இப்ப நிறைய பாட்டு இதே இளையராஜா சாருகிட்ட பல படங்கள்ல அனுமதி பெற்று அதை பயன்படுத்தியிருக்காங்க அதுக்கு போய் அவர் வழக்கு போடவே இல்லை பணம் கேட்டாரா வாங்கினாரா கொடுத்தாரா அது நமக்கு எதுவுமே தெரியாது ஆனால் குறைந்த பட்சம் என்னிடம் அனுமதி கேளுங்கிற அவ்வளவு முழுக்க முழுக்க அனைத்து டெக்னீஷியனுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு படம் இது முழுக்கவே ஏற்கனவே சொல்லிருப்பாங்க இயக்குனர் மூலமும் தயாரிப்பாளர் மூலமும் அனுசரி முன்னர் சொல்லியிருக்காங்க

அவங்க எல்லாருமே ஒன்னா தான் நட்பு இது ஆனா நாக்கு அப்படிங்கிற மாதிரி சாகணும் நீ வந்து தான் வளர்ந்த அப்படின்ற வார்த்தைகள் விடும் போது இருக்கக்கூடிய பாடலாத்திரங்கள் அனைவருமே அமைதியா இருக்கு என்ன காரணம் வைரமுத்து மேல இருக்கக்கூடிய கோபமா எல்லாம் கிடையாது முதல்ல இவ்வளவு காலம் கழிச்சு பேச வேண்டிய அவசியமும் இல்லை முடிஞ்ச அதுக்கப்புறம் இவர் இப்ப ஏதாவது பிரச்சனை வந்தா பேசலாம் ஒரு ராஜா சாருக்கும் வைரமுத்துக்கும் என்ன பிரச்சனை தெரியுமா சரியா பிரிஞ்ச காரணத்தை சினிமாவில யாராவது சொல்ல முடியுமா நான் கேட்கறது ஒரே கேள்விதான் இவர்கள் மூணு பேருக்கும் பிரிஞ்ச காரணமா அங்க நடந்ததுக்கான நிகழ்வுகள் தொடக்கம் யாருக்காவது தெரியுமா